அதனுடைய வெளியில் அலகாபுரிக்கு வெளியில் அவுட்டரில் பகவானுடைய சரண கமலம் மட்டும் நந்தாச்ச அலகநந்தாச்ச சரிதோ பாஹ்யத புரஹ தீர்த்தபாத பதாம்போஜ ரஜசி ரஜசாதீவ பாவனே. தீர்த்தபாத பதாம்போஜ ரஜசா அதீவ பாவனே, பரம பவித்திரமான ஒரு நதியான நந்தா அலகநந்தா அப்படிங்கிற நதி ஓடுறது. இன்றைக்கும் கைலாசத்தில் அது இருக்குது. இதுக்கு என்ன விசேஷம் அப்படின்னால் பகவானுடைய சரண கமலம். எப்பேற்பட்ட சரண கமலம்? தீர்த்த பாத, அந்த பாதமே தீர்த்தம். தீர்த்தம்னாலே சுத்திப்படுத்துறதுன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட பாத பதாம்போஜ, காலாகிற தாமரையிலேருந்து உண்டானதான போஜ ரஜசாதீவ, அந்த தூள்லேருந்து உண்டானதான உயர்ந்ததான ஒரு தீர்த்தம், உலகத்தையே சுத்தம் பண்ணக்கூடிய தீர்த்தம் ஓடுறது. அதை பார்த்தார்கள். வைதூரிய கிருத சோபானோ அபிய உத்பலமாலினீஹி பிராப்தம் கிம் புருஷைர் திருஷ்ட்வா தத ஆராத்ததுருசுர்வட்டம். இவர்கள் இப்படி போயிட்டே இருக்கிறது கைலாசத்தை நெருங்க நெருங்க ஏகப்பட்ட தடாகங்கள். அதில் விசேஷமான தடாகம்னா ஒரு குளம், அதில் விசேஷமான ஒரு குளம். அந்த குளத்தினுடைய கரை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் பரம பவித்திரமாக இருக்குது. வைர வைடூரியங்கள்லாம் பதிக்கப்பட்டு இருக்குது அந்த படிக்கட்டில். அதில் ஒரு இடத்துல ஒரு பெரிய ஆலமரம், சாதாரண ஆலமரம் இல்லை, அவ்வளோ ஒரு பெரிய ஆலமரத்தை பார்க்கிறார்கள். அது எப்பேற்பட்ட ஆலமரம் பெரிசு அப்படின்னா சயோஜன சதோ சேதா சேதா பாதோ ந விடபாயதா பர்யக்ருதாச்சலத்யாத்யாயோ நிர்நீட்டஸ்தாபவர்ஜிதா. 100 யோஜனை, ஒரு யோஜனைன்னா 10 மைல் அப்படின்னு இருக்குது, 1.25 மைல்னு இருக்குது. நீங்கள் 1.25 மைலே வச்சுக்கோங்க. 125 மைல் அளவுக்கு விஸ்தாரமான ஒரு ஆலமரம். அங்கே எப்போதும் பொதுவாக மர நிழல் இருக்குது பாருங்கோ, அதுக்கு விசேஷம். அதில் சில நியமங்கள்லாம் இருக்குது. பகல்ல அரச மரம் இருக்குது பாருங்கோ, அதனுடைய நிழல் ரொம்ப விசேஷம். பகல்ல டேல. ராத்திரியில் அரச மரம் பக்கமே போகக்கூடாது.
ராத்திரியில் அரச மரம் பக்கமே போகக்கூடாது, ரொம்ப தோஷம். பகல்ல புளிய மரம் பக்கமே போகக்கூடாது. நல்ல உச்சி வெயில் அடிக்கிறதே புளிய மரம் இருக்குது பாருங்க, அது பக்கம் போகக்கூடாது. ராத்திரியில் அந்த புளிய மரம் பக்கம் தோஷம் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. சாஸ்திரம் சொல்கிறதுனா என்ன சார், பைத்தியக்காரத்தனம் அப்படிமா. அன்னைக்கு நீ தாண்டா பைத்தியக்காரரும். பொதுவாகவே சாஸ்திரம் ஏன் சொல்கிறதுங்கிறத பார்க்கலன்னா நீ தான் பைத்தியக்காரன். நாம் சுவாசிக்க வேண்டியதான ஆக்சிஜன் இருக்குது பாருங்கோ, பகலில் நிறையா வெளிப்படுத்தும். எது? அரச மரம். ராத்திரியில் ஆக்சிஜனை வெளிப்படுத்தாது, கெட்டதை வெளிப்படுத்தும். அது புளிய மரம் பகல்லையே கெட்டதை வெளிப்படுத்தும். அப்படி இல்லாதபடிக்கு பகல்லையும் ராத்திரியிலையும் நல்ல காற்றையே வெளிப்படுத்தக்கூடியதான ஒரு மரம் எதுன்னா ஆலமரம் தான். ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, சில மரங்கள் பால் மரங்களை வீட்டில் வச்சுக்கக்கூடாது, வீட்டில் உபயோகமும் படுத்தக்கூடாது, வச்சுக்கவும் கூடாது. அரச மரம், ஆலமரம், அத்தி மரம் இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே நாம் வளர்க்கக்கூடாது, அது பொது இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. முக்கியமாக அரச மரம், ஆலமரம் இவைகள்லாம். அப்படி ஒரு தடாகம் இருக்கலாம். இப்போ வீட்டில் என்ன எப்படின்னா, வீட்டுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு காம்பவுண்டு மாதிரி கட்டி இதுதான் வீட்டினுடைய எல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே வைக்கக்கூடாது. வீட்டுக்கு ஒரு எல்லையை வச்சுட்டு அதை தாண்டி ஒரு பெரிய விஸ்தீரமாக இடம் இருக்குன்னா அங்கே வைக்கலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளே இதுதான் எல்லைன்னு நிர்ணயம் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அந்த எல்லையை நிர்ணயம் பண்ணுறது உண்டு. ஈசானத்தில் ஆரம்பித்து அதை அப்படியே அந்த வாஸ்து ஜலத்தை விட்டுன்னு சுற்றி கொண்டு வந்து அந்த இடத்துலையே முடிக்கணும், அந்த எல்லையை காமிக்கிறதுக்காக உள்ள இடம். அது மாதிரி வீடு கட்டும்போது அந்த இடத்துக்குள்ளே அதை வைக்கக்கூடாது, அதை தாண்டி வெளியில் வைக்கலாம். இது சாஸ்திரங்கள் சொல்கிறது. எக்காரணம் கொண்டும் அந்த மாதிரி இடத்துலையும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி எருக்கஞ்செடி வைக்கக்கூடாது. எருக்கு இருக்கவே கூடாது. எருக்கு காட்டில் தான் இருக்கணும், ரோட்டில் தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளெல்லாம் வரவே கூடாது. சாஸ்திரம் சொல்கிறது வீட்டுக்குள்ளே அந்த செடி வளரவே கூடாது அப்படின்னு சொல்கிறது. அந்த காலத்தில் ஒரு சாபமே எருக்கு முளைக்க அப்படிம்பார்கள். உன் வீட்டில் எருக்கு முளைக்க அப்படிம்பார்கள். எருக்கு முளைச்சா பெரிய பாவம் அது. இன்றைக்கி அதெல்லாம் ஜனங்களுக்கு அதெல்லாம் புரியவே இல்லை. என்ன நினைக்கிறது அந்த ஜனங்கள்னே தெரியல. யார் எதை அதை கைடு பண்ணுறதுக்கும் ஆள் கிடையாது. அதுதான் இந்த ஒரு பெரிய ப்ராப்ளமே. அவனுக்கு தோணினது சாஸ்திரம், அவனுக்கு தோணினது சம்பிரதாயம், அவனுக்கு தோணினது ஆன்மீகம், இப்படி அவரவர்கள் பேசின்னு இருக்கார்கள். என்ன பிரமாணத்தில் நீ பேசுகிறேன்னா அதுக்கு பதில் சொல்ல தெரியல. இது எல்லாத்துக்குமே பிரமாணம் காமிக்கணும். எந்த நூல்லேருந்து இதை நீ ஆதாரமாக வச்சு பேசுகிற அப்படிங்கிறத சொல்லணும் நீ. அது மாதிரி நமக்கு சொல்கிறதுக்கோ நம்மளை வழி நடத்துறதுக்கோ சாஸ்திரங்கள் இருக்குது. அதை படித்தவர்கள் குறைஞ்சுட்டே வரார்கள். இந்த பிரச்சனையே அதுதான். எல்லாம் படித்தவன் மாதிரி காமிக்கிறானே தவிர படித்தவரே கிடையாது. சாஸ்திரங்களை முழுமையாக படிக்கிறவங்களே கிடையாது. சாஸ்திரம் படிக்கிறவர்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, அதை சொல்கிறதுக்கு அவர்களுக்கு டைம் கிடையாமல் இருக்குது. இப்போ நாம் என்ன நினைக்கிறோம்னா, இந்த பூஜை பண்ணுறவர்கள், ஹோமம் பண்ணுறவர்கள், மந்திரம் சொல்கிறவர்கள், இவர்கள் எல்லாமே சாஸ்திரம் படித்தவர்கள். இவர்கள் சாஸ்திரங்கிறது வேற, சாஸ்திரங்கிறது இது என்ன சொல்ல வர்றது அப்படிங்கிற தெளிவுரைய உள்ளது. இவர்கள்லாம் மந்திரம் படித்தவர்கள், அதெல்லாம் மந்திரம் படித்தவர்கள், அந்த மந்திரத்தை சொல்ல தெரியும். ஒரு கால் சில பேருக்கு அந்த மந்திரமே ஒழுங்காக சொல்ல தெரியாது, அல்லது மந்திரம் சொன்னாலும் மந்திரத்துக்கு என்ன பொருள்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன் நான். இப்போ ஒரு டைம் தரேன், இதை கேட்டுட்டு நாளைக்கு ராத்திரிக்குள்ளே நீங்கள் உண்மையாக எங்கிட்ட கதை கேட்டிருந்தேன்னா பதில் சொல்லுவேன், நீங்கள் இல்லைன்னா கதை கேட்கலேன்னு அர்த்தம். கற்பூரம் காமிக்கிறோமோன்னு நாம கதை பூஜை முடிஞ்சோடனே கற்பூரம் காமிக்கிறோமோன்னு என்ன சொல்லி காமிக்கிறோம் நாம? எல்லாரும் சொல்கிற ஒரு மந்திரம் என்ன? ராஜாதிராஜாய பிரதஹ்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. இதில் கற்பூரம் காமிக்கிற சம்பந்தமாக என்ன பதம் இருக்குது? இதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லலாம். நீராஜனம் சுமாங்கல்யம் கோட்டி சூரிய சமப்பிரபம் அகம் பக்தியா பிரதாஸ்யாமி ஸ்வீகுருஷ்வ தயாநிதே கிருபாநிதேன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லலையே நாம. ராஜாதிராஜாய, ராஜாக்கெல்லாம் ராஜாவான வைஸ்ரவணன குபேரனை எல்லா செல்வமும் வேண்டி நான் பூஜை பண்ணுறேன், பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு தான் அந்த மந்திரத்தில் அர்த்தம். நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம். அந்த குபேரனானவன் என்னுடைய காமங்களுக்கெல்லாம் காமங்களுக்கெல்லாம் ஆசைகளுக்கு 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 ஆசையான உயர்ந்த ஆசைகளை காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாத்து, கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளவனான அந்த குபேரன் கொடுக்கட்டும் எங்களுக்கு. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ, மகாராஜாவான வைஸ்ரவணன்கிற பெயருடைய குபேரனுக்கு நமஹா நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு தான் அந்த மந்திரத்தில் இருக்கே தவிர கற்பூரம் காமிக்கிற சம்பந்தமாக எங்கே இருக்குது? அதை ஏன் ஆனால் பூஜை முடிஞ்சோடனே பண்ணுறோம்? யாராவது தெரிஞ்சவா எனக்கு மெசேஜ் யூடியூப்பில் பண்ணுங்க, நாளைக்கு பதில் சொல்கிறேன் இதுக்குண்ணா. இது மாதிரி சில பதங்கள் நாம் பண்ணுற காரியங்களுக்கு வேதத்துக்கு கூட மந்திரம் சொல்ல தெரியாது, அர்த்தம் சொல்ல தெரியாது. ஏன் அப்படின்னு அதுக்கு தான் அந்த பிரவச்சன பாடசாலை அப்படிங்கிறத இப்போ நான் இப்போ தான் முத முதல்ல நம்மளுடைய ஜெகத் கல்யாண் பிரவச்சன பாடசாலையிலேருந்து நான் பேசுகிறேன். இந்த இது வந்து இந்த எபிசோடு, நேற்று எபிசோடெல்லாம் இங்கேருந்து பேசுகிறது, பிரவச்சனம் பண்ணுறது. இப்போ இருந்து அந்த பேனரில் தான் பேசியிருந்தேன். இப்போ தான் அந்த பிரவச்சன மண்டபமானது நிர்மாணம் ஆகியிருக்கு. குழந்தைகளுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பூர்த்தியாகலை, இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கொஞ்சம் மிச்சம் இருக்குது.
இந்த குழந்தைகள் தங்கறதுக்கு உள்ள இடம், குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு உள்ள இடம், இதெல்லாம் ரெடி பண்ணி சிவ ஆகமம் படிக்கக்கூடிய, விஷ்ணு ஆகமம் படிக்கக்கூடிய குழந்தைகள், வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகள், புரோஹிதம் படிக்கக்கூடியவர்கள், ஓதுவார்கள், இவர்கள் எல்லாரையுமே பேட்ச் பேட்சாக அழிச்சுன்னு வந்து ஒரு 10 நாள் கோர்ஸ் மாதிரி அவர்களை உட்காத்தி வச்சு அவர்கள் என்ன பண்ணுறார்களோ அதை பற்றி அவர்களுக்கு சொல்கிறது. இது எதுக்காக பண்ணுறது அப்படிங்கிறத அவர்களுக்கு சொல்லணும். நீங்கள் பூஜை பண்ணி வைக்கிறத இதை சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த நாலெட்ஜு அவர்களுக்கு சேர்ந்தாதான் அடுத்த ஜென்ரேஷன் இந்த பூஜையை பண்ணுவார்கள். இந்த ஜென்ரேஷனும் ஸ்ரத்தையாக பண்ணுவார்கள், அடுத்த ஜென்ரேஷனும் இதை கண்டினியூ பண்ணுவார்கள். நீங்கள் வந்து சப்ளை பண்ணியிருந்தாலே போகாது, டிமாண்ட் இருக்கணும். இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நிறையா பேர் வேதம் படிக்கணும், நிறையா பேர் சாஸ்திரம் படிக்கணும், நாம் நிறையா உபகாரம் பண்ணணும், வேதத்தை ரட்சிக்கணும். பரமாச்சாரியால் ஒரு காலத்தில் கத்தினார். எந்த பீரியட் அது, எந்த சமயத்தில் சொன்னார்? பிரிட்டிஷ்காரன் வந்து அவனுடைய உத்தியோகத்தை ஆசையை காமிச்சு எல்லாரையும் டைவர்ட் பண்ணி அந்த படிப்பு படிக்க அழிச்சுன்னு போகும்போது பரமாச்சாரியால் சொன்னார், மற்றவா போனால் போட்டும் பிராமணா போகாதீங்கோ, நீங்கள் வேதத்தை விட்டுவிடாதீங்கோ, வேதோ நித்திய மதீயதாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. வேதம் படிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, நாம் வந்து அதை விட்டுடக்கூடாது அப்படின்லாம் சொன்னார். கதறினார். 40 வருஷம் 50 வருஷம் ஆச்சாரியால் காலங்களில் இந்த வேதத்தை எப்படி ரட்சிக்கலாம்னு சொல்லி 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 அதுக்கு முன்னாடியெல்லாம் பாடசாலைகள்லாம் நிறையா நடந்தது. இந்த பீரியடு வந்து நிறையா பேர் வெளியில் போன பீரியடு. அப்புறம் ஒரு செட்டு போயிட்டால் அந்த பீரியடோட கண்டினியூட்டியாக அவ பரம்பரை இல்லாமல் போயிட்டாள். இப்போ கரண்ட்டு பொசிஷன் என்ன அப்படின்னு சொன்னால் படிப்பு நிறைய ஆயிடுது, அதுக்கு தகுந்த ஜாபு கிடையாது. அதனால் அதுக்கு படிப்போட ஃபீஸும் சுமையாயிடுது, ஆயிரக்கணக்கான போட்டி ஜாஸ்தியாகிடுது. அரை மார்க்கு ஒரு மார்க்கில் சீட்டு கிடையாது. நீங்கள் என்ன படித்தாலும் மார்க் 25% மார்க்கு குறைஞ்சதுன்னா உங்களை விட 100 பேர் உங்களை மிந்தின்னு வந்துடுறான். இது நீங்கள் வேணும் ஃபார்வேர்டு கம்யூனிட்டியாக இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், தூக்கி பின்னாடி போட்டுருவான். 80% வாங்கின தூக்கி முன்னாடி வைப்பான். இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அது படிப்பில் போய் உழைச்சி படிக்கிற குழந்தைகளை நீ இப்படி மட்டப்படுத்தினேன்னா நாளைக்கு ஏதுரா நல்ல புத்திசாலி இந்த உலகத்துக்கு கிடைப்பான். நீ எல்லாருக்கும் சீட்டு கொடு, எல்லாரையும் படிக்க விடா, படித்தவனுக்கு இடம் கொடுறா. அதுதான் இந்த கேள்வியே. படித்தவனுக்கு கொடுறா, அவனை நீ ஒதுக்காத. அப்படிதான் நாங்கள் சொல்கிறத. எல்லாம் பண்ணினா அவன் கிளம்பி பெரும்பாலும் அவ வெளிநாடும் போயிட்டான். இப்போ என்னன்னா பழையபடி வேதத்துக்கு அழிச்சுன்னு வந்தால் இவ எப்படி தமிழ்நாட்டில் வந்து நமக்கு நம்ம விவகாரங்களுக்கெல்லாம் நமக்கு ஆள் கிடையாதோ அது மாதிரி வேதாத்தியனம் பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் குழந்தைகள் கிடையாது.
எந்த மற்ற ஒரு காரியங்களுக்கெல்லாம் எப்படி நமக்கு கிடைக்கிறது இல்லையோ, நம்ம வெளி ஸ்டேட்லேருந்து நாம் எப்படி கொண்டு வரோமோ அது மாதிரி இப்போ பாடசாலைகள் எல்லாமே அப்படி தான் நடக்கிறது. வெளி மாநிலங்கள்லேருந்து குழந்தைகள் வந்து தான் படிக்கிறது. அதில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. என்னென்னா அங்கெல்லாம் விட்டு போனவர்களுக்கு நாம் வேதத்தை சொல்லி கொடுத்து வேதத்தை பரப்புகிறோம் அப்படிங்கிறது ப்ளஸ்ஸு. அதில் என்ன மைனஸ்ஸுன்னா, இங்கே படிச்சுட்டு அவன் எங்கே போவான்? இந்த கேள்வியே அதுதான். இங்கே நீங்கள் சொல்லி கொடுக்குற வேதாத்தியனங்களை படித்து கொடுத்துட்றேன், அப்புறம் அவன் எங்கே போவான்? யார் அவனுக்கு ஜாப் கொடுப்பா? இந்த வேதத்தை வச்சுன்னு என்ன பண்ணுறோம்? ஒன்று பூஜை பண்ணுறோம், அல்லது ஹோமம் பண்ணுறோம், அல்லது ஜபம் பண்ணுறோம், அல்லது பாராயணம் பண்ணுறோம். இது எல்லாத்துக்கும் தமிழ்நாடு மட்டும் தானே இருக்குது, வேறு எங்கே இடம் இருக்குது? வேறு எந்த ஊரில் சிரார்த்தம் பண்ணுறா, எந்த ஸ்டேட்டில் வந்து இது மாதிரி வைதிகாலை வச்சிருந்து முறையாக வைதிக கர்மாக்கள் நடக்கிறது? ஏனோ தானோன்னு அங்கங்கே கோவிலில் போனேன்னா பிரமிப்பாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நானே காமாக்கியா போயிருந்தேன் போன வருஷம். காமாக்கியா எவ்வளோ பெரிய பிரதானமான க்ஷேத்திரம் அது, சக்தி பீடத்தில் பிரதானமான க்ஷேத்திரம். அந்த ஸ்டேட்டே நாசமாக போனதுனால அந்த சம்ஸ்காரமே நாசமாக போயிடுத்தாங்க. அங்கே உள்ளவனுக்கு ஒரு மந்திரம் சொல்ல தெரியல, அங்கே பூஜை பண்ணுறவாளுக்கு வேத மந்திரமாக சொல்ல தெரியல. பின்ன ஒரு ஸ்லோகத்தை பாட்டு மாதிரி சொல்கிறான். ஒரு ரோகானசேஷானபகம் சிதுஷ்டாருஷ்டாதுகாவான் சகலானபீஷ்டான் துவாமாஸ்ரிதானாம் நவிபண்ணராணாம் துவாமாஸ்ரிதாஹ்யாஸ்ரயதாம் பிரயாந்தி அப்படின்னு தலையில் தட்டினா இது என்னமோ பூஜை முடிஞ்சுதா அவன் நினச்சின்னு இருக்கா. இது ஒரு பிரார்த்தனை, தேவி மகாத்மியத்தில் உள்ள ஒரு ஸ்லோகம் இது, சப்தஸ்லோகியில் ஒரு ஸ்லோகம் இது. எவ்வளோ மந்திரம் இருக்குது, எவ்வளோ நவார் நவாவத்தில் எத்தனை மந்திரம் இருக்குது, சூக்தங்கள் இருக்குது, பீஜாட்சரங்கள் இருக்குது. ஏன்னா அதுக்கெல்லாம் அங்கே படிச்சுட்டாலும் அதுக்கு வழி கிடையாது. அதை வச்சு செய்கிற சண்டி ஹோமங்கிறதே கிடையாது. ஏதோ அபூர்வமாக 2-3 இடத்துல நடக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் யோஜனை பண்ணணும், நாம் ப்ராக்டிக்கலாக யோஜனை பண்ணணும். இவாளுக்கெல்லாம் யார் வேலை தருவா? ஜாப் செக்யூரிட்டி எப்போ வரும்? நீங்கள் எத்தனை பேருக்கு நீங்கள் கொடுத்துட முடியும் வேலை? ஏதோ அங்கங்கே வேலை கொடுக்குறதா இருந்தாலும் எத்தனை பேர் கொடுக்க முடியும்? ஒன்று தான் செய்யணும். இதுக்கு என்ன செய்யணும்னா, எப்போ நீங்கள் சப்ளைவை இன்க்ரீஸ் பண்ணிட்டாலோ அந்த அளவுக்கு டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணணும். இதை பண்ணுறவாளை தயார் பண்ணணும். பண்ணுறவாளை எப்படி தயார் பண்ண முடியும்? இந்த மகிமைகளை சொல்லி தான் தயார் பண்ண முடியும். அதுதான் இந்த அடிப்படை. இந்த மகிமைகளை அவளுக்கு சொல்லணும். நீ இந்த ஹோமம் பண்ணினா இந்த விசேஷம், இந்த மந்திரத்துக்கு இந்த ஹோமம் பண்ணுறதை இந்த மந்திரம் சொல்கிறோம், இந்த மந்திரத்துக்கு இந்த அர்த்தம், நாங்கள் பண்ணுற காரியங்களுக்கு இந்த அர்த்தம், நீ பண்ணுற பூஜைக்கு இந்த பொருள், இந்த காரணத்துக்காக இந்த பூஜை பண்ணப்படுறது, இப்போ நான் சொல்லி வைக்கிற சங்கல்பம் இதுக்காக பண்ணுறோம், கோவிலில் இந்த உற்சவம் இதுக்காக பண்ணப்படுறது, தேன் எதுக்காக அபிஷேகம் பண்ணுறோம், பால் எதுக்காக அபிஷேகம் பண்ணுறோம், கற்பூர ஹாரத்தி அப்படின்னு எதுக்காக காமிக்கிறோம், விளக்கு ஏற்றணும் விளக்கு ஏற்றணும்னு பொதுவாக ஏன் சொல்கிறோம் இந்து மதத்தில், கோலம் போடுறது அப்படின்னா என்ன, ஹோமம் பண்ணுறது அப்படின்னா என்ன, பூஜை பண்ணுறதுன்னா என்ன, கல்யாணாதி வகைகளில் நாம் என்ன பண்ணுறோம், இதெல்லாம் அதை பண்ணி வைக்கிறவா பண்ணி வைக்கும்போது 5-5 நிமிஷம் அதை பற்றி சொல்லிவிட்டா அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த மெசேஜ் பாஸ் ஆகும். பாஸ் ஆச்சுன்னா டிமாண்ட் ஆகிடும். டிமாண்டு சப்ளை ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். அதுக்கு ஒரு சிறு முயற்சி. எப்படி சேதுபந்தம் பண்ணும்போது அணிலானது உருண்டு பிறண்டு வந்து மணலை அந்த இதில் கொட்டினதுன்னு நம்ம ஒரு கதையில் வம்சாவழியாக சொல்கிறோம். அது மாதிரி இந்த சரித்திரம், இந்த விஷயங்கிறது ஒரு அணில் மாதிரி ஒரு முயற்சி. இந்த நாலெட்ஜை கொண்டு சேர்க்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கான்செப்டில், அதனால தான் நம்ம இந்த பாடசாலைக்கு ஜெகத் கல்யாண் பிரவச்சன பாடசாலா அப்படின்னு பெயர். இதனுடைய சிம்பிளே அடையாளமே, நான் சொல்கிற வார்த்தைகளில் தப்பு இருக்கலாம், சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறேன், தமிழில் சொல்கிறேன். இதனுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்ருதம்மே கோபாயா, அறிவு, அறிவை காப்போம், அறிவு காக்கப்படட்டும் வேதம் சொல்கிறது. உங்கள் தாத்தா வந்து தாத்தாவுக்குள்ள அறிவை உங்கள் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்ததுனால தான் உங்கள் அப்பா அறிவாளியானார். உங்கள் அப்பாவுக்குள்ள அறிவை உனக்கு சொல்லி கொடுத்ததுனால தான் நீ அறிவாளியானாய். ஒரு ஆச்சாரியன் சிஷ்யனுக்கு சொல்லி கொடுக்கறதுனால தான் சிஷ்யன் அறிவாளியாகிறான். ஒரு மகான்கள் மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால தான் மக்கள் அறிவாளி ஆகிறார்கள். அப்போ இந்த அறிவானது காக்கப்படணும். மனித சமூகத்தினுடைய அடையாளம் இது. இதை நாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இந்த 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 சங்கிலி வந்து பிரேக் ஆகக்கூடாது. இதுக்குள்ள முதல் முயற்சி இது. முதல் முயற்சியாக இதை ஆரம்பித்து, இது சின்ன, இது ஒன்றும் சிரமப்பட்ட விஷயம் இல்லை. வேதங்கள்லாம் அவாவா சொல்லி கொடுக்கலாம். அது சொல்லி கொடுக்குறதே, அது முடித்தாலும் சரி நடக்கிறதேன்னு சொல்லி அவர்களை வச்சு ஒரு 10 10 சப்ஜெக்டில் 5-5 நிமிஷம் பேசுகிற மாதிரி அவர்களை நான் தயார் பண்ணுறது. தயார் பண்ணிவிட்டா அவள் ஒரு ஆயுஷ்யம் பண்ணி வச்சா அதை சொல்லுவாள், மிருத்யுஞ்சயம் பண்ணி வச்சா அதை சொல்லணும், ஒரு சஷ்டத்தை பூர்த்தி பண்ணி வச்சா அதை சொல்லணும், ஒரு சதாபிஷேகம் பண்ணி வச்சா அதை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன ஆகும்னா இந்த நாலெட்ஜு அது அப்படி வழி வழியாக போக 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 இதனுடைய ஒரு விசேஷமானது விஸ்தாரமாகும். அதுக்காக இது தொடங்கப்பட்டது. இந்த ஆலமரம் போல. அதுக்கு தான் சொல்ல வரேன். ஆலமரம்னு ஏன் சொல்கிறோம்னா, ஆலமரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலமரத்தினுடைய அடியில் உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. இதை விட ஆச்சரியம், மகாவிஷ்ணு ஆலமர இலையில படுத்துட்டு இருக்காருங்கிறது. விஷ்ணு மரம்னு சொல்கிறது அரச மரத்தை தான்.
அரச மரம் தானே விஷ்ணு மரம்னு, அரச மரத்தில் இருக்காருன்னு சொல்ல வேண்டும், விஷ்ணு இருக்காருன்னு அது ஒரு தனியாக சொன்னாலும் பரமாத்மாவை பற்றி சொல்லும்போது அரச மரத்தை சொல்கிறதில்ல, பட்டஸ்ய பத்திரஸ்ய புட்டே சயானம் அப்படின்னு தான் சொல்கிறோம். கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வட்டஸ்ய பத்திரஸ்ய புட்டே சயானம். ஆல இலையில ஆல இலை ஆலமரத்துக்கு என்ன சார் அத்தனை விசேஷம்னா, உலகத்தில் உள்ள மரங்கள்லேயே சீடு விதையானது மிகவும் சிறியதானது ஆலமரம்தான். உலகத்தில் உள்ள மரங்கள்லையே பெரிதாகவும் பரந்தும் நீண்ட ஆயுளோடையும் இருக்கக்கூடியதும் ஆலமரம்தான். பாக்கி மரங்கள்லாம் அப்படி கிடையாது. அதுதான் சொல்றார், ச யோஜன சதோத்சேதா பாதோன விடபாயதா. 100 யோஜனைக்கு மேலே விஸ்தாரமாக இருக்குது. அந்த மரத்தினுடைய அடியில் பகவான் சிவபெருமான் அந்த அந்த மரத்தினுடைய அடியில் வசிச்சாலே மனசு ஒன்றுபடும். தஸ்மின் மகாயோகமயே முமுக்ஷுஹு சரணே சுராஹ தத்ருஷுஹு சிவமாசீனம் தியக்தா மனுஷமிவாந்தகம். அந்த மரத்துக்கு அடியில் போய் நம்ம உட்கார்ந்தாலோ அந்த மரத்தை தரிசனம் பண்ணினாலோ நம்ம என்ன நம்மளுடைய மூலே கல்பத்ருமஸ்ய துருத கனகநிபம் சாருபத் அந்த அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய ஒரு தியான ஸ்லோகத்தில் சொல்லும்போது கரதலகமலே யோகபட்டாபிராம வியாக்கியா பீட்டே நிஷண்ணா சகல முனிகர முனிகணைஹ சேவிதா சுப்பிரசன்னஹ சவ்யாசாக கிருத்திவாசாக சவ்யாலஹ கிருத்திவாசாக சததம் அவதுனஹ தட்சிணாமூர்த்தி ரீஷா அப்படின்னு அந்த தியான ஸ்லோகம் முடியும். அது ஆலமரத்தடியில் பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்படி இடது காலை மடித்து வலது தொடையில் அப்படி சொருகின்னு இருக்கான் பகவான். வலது காலை அப்படி தொங்க போட்டிருக்கான். சதுர்புஜத்தோட பகவான் பிரகாசிக்கிறான். வீணா புஸ்தேர் விராஜத்து. ஒரு கையில் புஸ்தகம் இருக்குது, ஒரு கையில் ஜபமாலை இருக்குது, ஒரு கையில் வீணை இருக்குது. கவனித்து கேட்கணும். பரசு மானு மழு அதெல்லாம் கிடையாது. வீணை இருக்குது, புஸ்தகம் இருக்குது, ஜபமாலம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அப்படி சின்முத்ராங்கித ஹஸ்தனாக இருக்கான் பகவான். அப்படி இப்படி கையை வச்சுன்னு இருக்கான். இந்த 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 வேற கட்ட விரலும் இந்த ஆள்காட்டி விரலும் சேர்றதுக்கு சின்முத்திரை அப்படின்னு பெயர். இப்படி அழுத்தினாலே ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை காண்பிக்கிறதான முத்திரை. அந்த முத்திரையோட பகவான் உட்கார்ந்துருக்கான். தத்ருஷுஹு சிவமாசீனம் தியக்தாமர்ஷமிவாந்தகம். அதை பார்க்கறதே எப்படி இருக்குன்னால், இவர் தான் உலகத்தை சம்ஹாரம் பண்றார். சாஸ்திரங்களில் உலகம் முழுக்க யாரால திருப்பி மூடப்படுகிறது, அழிக்கப்படுகிறது அப்படின்னா சம்ஹார மூர்த்தியா சிவனை சொல்லியிருக்கு. ஆனால் இந்த இடத்துல சிவபெருமானை பார்க்கும்போது எப்படி இருக்கார்னால் தியக்தா அமருஷ சிவாந்தகம், கோபம், கோபத்தை விட்ட யமனோ அப்படிங்கிற மாதிரி இருக்கான். யமன் கோபத்தோடு இருக்கான், அதனால சம்ஹாரம் பண்றான். இவர் சம்ஹாரமூர்த்தியா இருந்தாலும் கோபத்தை விட்டவராக இருக்கார். சனந்தனாத்யைர் மகாசித்தைஹி சாந்தைஹி சம்சாந்த விக்கிரகம் உபாஸ்யமானம் சக்யா ச பத்ரா குஹ்யகரக்ஷசாம். அங்கேயே உட்கார்ந்திருக்கார்கள். யாரு? சனக சனந்தன சனாதன சனத்குமாரர்கள்ங்கிற 4 பேர். சனகாதிகள் அப்படின்னு நாம் சொன்னாலும் 4 பேர் அவா சனக சனந்தன சனாதன இந்த 4 பேரும் யாருன்னா முத முதல்ல பிறந்த மனிதர்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் துத்திய ஸ்கந்தம் சொல்லும்போது பூர்வேஷாம் அபி பூர்வஜாகான்னு ஞானிகள். அதுதான் இந்த விசேஷமே. இங்க இவர்கள் பூர்ண ஞானிகள். அந்த ஞானிகளாக உள்ளவர்களே அதற்கு மேலே ஒரு நிலை, ஞானம்தான் பெரிய நிலைன்னாலும் அதுலேயும் ஒரு பூர்ண நிலையை அவர்கள் அனுபவிக்க விரும்புகிறார்கள். அதனால பூர்ண பிரம்மமான பரமாத்மாவனுடைய சன்னிதானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார்கள். இந்த உபதேசம் என்ன அப்படின்னு சொல்லும்போது மௌனம் மனு குரோஸ்து மௌனம் வியாக்கியானம் சிஷ்யாஸ்து சின்ன சம்சயாகா அப்படின்னு தட்சிணாமூர்த்தியை பற்றி சொல்லும்போது மௌனம்தான் இங்க மனசை நிறுத்துறது தான். மௌனம்னா என்ன? பேசாமல் உட்காந்துருக்கிறது. பேசாமல் உட்காந்துட்டா அதனுடைய விளைவு என்னன்னா சிஷ்யாஸ்து சின்ன சம்சயாக, எல்லா வகையான சம்சயம், சம்சயம்னா சந்தேகம், தெரியாத்தனம், அஜ்ஞானம், அதெல்லாம் பேடுத்தவர்களுக்கு அப்படின்னா அது எப்படி சார் சும்மா உட்காந்துக்கிறதே போகும்னா அப்படி அர்த்தம் இல்லை. அதுக்கு சாஸ்திரங்களில் யோகம்னா என்ன அப்படிங்கிறத யோகா சித்தவர்த்தி நிரோதாங்கிறது. யோகம்னா சித்தத்தை அடக்கிறது, மனசை அடக்கிறது. எதுக்குன்னா மனசு நிற்கிறது தான் ஆனந்தம்னா. அப்படியா? எப்படி நிறுத்தணும்? கண்ணை மூடிக்கோ, புரு மத்தியத்துக்குள்ளே கொண்டா உங்கள் ஒரு வழிவட்டம் மாதிரி தெரியும் பாரு, அதை அப்படியே அதில் லயப்படுத்திக்கோ அப்படிலாம் சொல்கிறது சாஸ்திரம். எல்லாம் என்ன 5-10 செகண்ட் கூட அப்படிலாம் பண்ண முடியாது, தலைவலி வந்துடும். உன்னே கண்ணை திறந்து பார்க்குறான், நல்லா முடியலையே சார் அப்படின்னா எப்படி சார் இருக்கும் அந்த ஆனந்தம்னா? அப்போ சாஸ்திரம் இன்னொரு வழியை சொல்கிறது, மனசை நிறுத்தி பாரு அந்த ஆனந்தம் தெரியும், அல்லது மனசை நிறுத்தினவன் முன்னாடி நின்று பாரு அந்த ஆனந்தம் தெரியும்னு. நீ நிறுத்தி பார்த்தாலும் உனக்கு அந்த ஆனந்தம் தெரியும். அல்லது மனசை எவன் நிறுத்துறானோ அவன் முன்னாடி உட்காந்துக்கோ, இதனால தான் ரமண பகவான்கிட்டையும் பரமாச்சாரியால்ட்டையும் சிவன் சார்ட்டையும் அண்ணாட்டையும் வந்து கூட்டம் முக்கியம். இவ என்ன பெருசா நம்மக்கிட்ட பேசினா, அனுகிரகம் பண்ணினா, கண்ணால் அப்படியே கருணையை வாரி வழங்கினா, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. பெருசாக பேசி அப்படியே வட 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 வடன்னு பேசி அப்படியே சந்தேகங்களெல்லாம் தீர்த்து வைக்கிற மாதிரி அப்படி தான் பேசினாளா? இல்லையே. அங்கே போனால் சந்தேகமே இல்லையே. அதான இந்த விஷயமே. எத்தனை குறிச்சின்னு போனாலும் எல்லாம் புரிஞ்சா மாதிரி தானே இருந்தது. ஏன்னா பூர்ணமாக இருக்கிற வஸ்து முன்னாடி உட்கார்ந்ததுனால எல்லாம் தெளிவாக இருந்தது. சூரியன் முன்னாடி இருக்கிறத எல்லாம் தெரியாது. சூரியன் மறைஞ்சுட்டா எல்லாம் இருட்டா போயிடுது. அது மாதிரி குரு சன்னிதானத்தில் உட்காந்துருக்கும்போது எல்லாம் பளிச்சுன்னு இருக்கு, எல்லாம் தெரிஞ்சா மாதிரி இருக்கு, எல்லா கஷ்டங்களும் விலகினா மாதிரி இருக்கு, எல்லா துக்கங்களும் போனா மாதிரி இருக்கு. குரு அந்தர்தானம் ஆயிட்டார்னா அப்படியே இருண்டா மாதிரி இருக்கு. சூன்யாயுதம் ஜெகத் சர்வம்னு உலகமே சூன்யமான மாதிரி இருக்கு. குரு அந்தர்தானம், குரு நம்மளை விட்டெல்லாம் போகவே இல்லை, உன்னோட தான் இருக்கார். அது நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்படி பகவான் ஆனந்தமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறதே, அதுக்கு முன்னாடி யக்ஷர்கள் இருக்கார்கள், ராட்சசர்கள் இருக்கார்கள், எல்லாத்துக்கும் மேலே அங்கே என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் பர்த்ராகுஹ்யக ரட்சசாம் உபாசியமானம் சக்யாச்ச பர்த்ராகுஹ்யக ரட்சசா. குபேரன் வந்து யக்ஷர்களுக்கு தலைவன். அவன் கையில் ஒரு விசிறியை வச்சுன்னு விசிறான், சாமரம் போடுறான் பகவானுக்கு. பின்னாடி சாமரம் போடுறவன் யாரு? குபேரன். உட்காண்டிருக்கிறவன் யாரு? பிக்ஷு. பிக்ஷாண்டார் கோவில்னு இருக்குங்க திருச்சி பக்கத்தில். பிச்சைக்காரர் அப்படின்னு தமிழில் சொல்கிறோமோன்னு நம்ம பிக்ஷக்காரர் அப்படிங்கிறது தான் பிச்சைக்காரர் அப்படின்னு. பிக்ஷுன்னா பிக்ஷை எடுக்கிறவர், பிக்ஷைன்னா பிச்சைன்னு தமிழில் மாற்றி சொல்கிறோம். அன்னன்னைக்கு அந்தந்த வேலைக்கு சாப்பிட்றவா, அது மாதிரி உட்காந்துருக்கான் பகவான், சாதாரண வேஷம். ஆனால் அது எப்படி இருக்குது அப்படின்னா அவருக்கு மேலே வர்ணிக்க போகிறார் பரமேஸ்வரனை. இந்த 5-6 ஸ்லோகம் இதை பிடிச்சிருந்து தான் புராணங்கள்லையும் சரி நாயன்மார்களும் சரி பாட்டு பாட்டாக கொட்டியிருக்கா. பாகவதத்திலேயே அப்படி இருக்குது. இல்லை சொல்லப்போனால் மற்ற புராணங்களில் சொல்லப்பட்டதெல்லாம் சுருக்கப்பட்டு பாகவதத்தில் சொல்கிறது. 18 புராணத்தில் 12 புராணம் சிவபெருமானுடைய மகிமையை சொல்கிறது. அதெல்லாம் பாகவதம் 5-6 இடத்துல சொல்லிட்டு போயிடுறது அத்தனை விஷயத்தையுமே. இதனுடைய தொடர்ச்சி நாளைய தினம். நாராயணேத்யாதி ஜபத்பிருச்சைஹி பக்தை சதா பூர்ண மகாலயாய ஸ்வதீர்த்தகாங்கோபமவாரிமக்ன நிவர்த்திதாசேஷருஜே நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய்.